ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அலெக்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து நம்ம ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம் திருமுல்லைவாயிலில். அதோட தான் அந்த லொக்கேஷன் பற்றி டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பகிர்றதில் இந்த டீட்டெயில் நான் சொல்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருமுல்லைவாயில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டரில் வருது. லொக்கேஷன் பேர் செந்தில் நகர்னு சொல்லுவாங்க. இது கரெக்ட் லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா, அப்படியே பின்னாடி பார்க்குற இடத்துக்கு அப்படியே வந்து உங்களுக்கு ஆப்போசிட்டில் உங்களுக்கு பார்க் இருக்கும். பார்க்குக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நமக்கு வீடு கடை இருக்குது. இது நம்ம ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த ஆஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரியல் எஸ்டேட்டுக்கு மட்டும், அடுத்து ஹவுசிங் லோனுக்காக. ஏன்னா ரொம்ப பேர் கேட்டுகிட்டு இருந்தாங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் டீட்டெயிலாக. இப்போ இந்த ஆஃபீஸோட ஃப்ரண்ட் போர்டு எல்லாமே நம்ம செட் பண்ணோம். இப்போ லாஸ்ட் வந்து ஒரு வியாழக்கிழமை நேற்று தான் நம்ம வந்து இந்த ஆஃபீஸை ஓப்பன் பண்ணோம். ஆக்சுவலி நேற்றே வீடியோ போடணும்னு நினச்சேன். பட் வந்து கொஞ்சம் டைம் இல்லை. ஸோ அதனால் இன்றைக்கி தான் வீடியோ எடுத்தேன். சரி நம்ம போடலாம். ஏன்னா ரொம்ப பேர் வந்து ஆஃபீஸ் அட்ரஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் ப்ளஸ் வந்து வர்ற இன்கேஸ் ஃப்யூச்சரில் யாரும் வர்றாங்கன்னா கூட நம்ம ஈஸியாக வந்து அவங்க ஐடென்டிஃபை பண்ணி வரணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இப்போ நான் பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா செந்தில் நகரில் பார்க்குன்னு சொல்லுவாங்க. பழைய நேம் ஆலமரம் ஸ்டாப்பிங்னு சொல்லுவாங்க. இந்த லொக்கேஷனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஸ்லாம் வந்து நிற்கும். ஒரு நாளைக்கு வந்து ஒரு 3-4 டைம் பஸ் வரும் செந்தில் நகர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வர்றது. ஸோ ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லாம் வரும். இந்த போர்டே போட்டிருக்காங்க பாருங்கள். செந்தில் நகருக்கு வர்றவங்களுக்கு எல்லாத்தையும் welcome பண்ணுறோம். ஜஸ்ட் பக்கத்துலேயே இந்த ரோடு பேர் மகாத்மா காந்தி ரோடுன்னு ரோடு. இது நம்ம பார்க்குறது வந்து இந்த கை காமிக்கிற மாதிரி அதான் நம்மளோட ஆஃபீஸ். ஸோ அந்த பார்க்குக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வரும். ஸோ யாராவது வர்ற மாதிரி இருந்தீங்கன்னா எனக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. கண்டிப்பாக நம்ம வந்து ஆஃபீஸில் வந்து உட்காந்து பேசிட்டு கூட ஃபர்தராக நம்ம சைட்டு பார்க்குற கூட நம்ம பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இன்கேஸ் வந்து நமக்கு வந்து ரொம்ப நாள் ஆஃபீஸ் வந்து இல்லாமல் இருக்கிறது எனக்கே கொஞ்சம் இதாக இருந்துச்சு. ஏன்னா சில பேர் கேட்கும்போது சொல்கிறதுக்கு இதாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கோடம் பக்கத்தில் ஒரு ஆஃபீஸ் போட்டிருந்தோம். பட் நம்ம திருமுல்லைவாயில் இந்த சரௌண்டிங் ஆவடி சரௌண்டிங்கில் பண்ணும்போது ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம போடணும் போடணும்னு பார்த்துட்டு இருந்தோம். ஆல்மோஸ்ட் நம்ம ஒரு கொஞ்ச நாளே பார்த்துருந்தோம். ஒரு 2-3 மந்த்து மேலே இங்கே நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஸோ ஃபைனலாக நம்ம இது சூஸ் பண்ணிவிட்டு சரி ஓப்பன் பண்ணியாச்சு கடவுள் புண்ணியத்தில். ஸோ இன்கேஸ் இந்த நீங்கள் சைடு வாங்க, ஆஃபீஸுக்கு வாங்க. இன்கேஸ் ப்ராப்பர்ட்டி எதாவது பார்க்கணுன்னு நினைக்கிறோம், ஆஃபீஸ்லேருந்து பார்த்துட்டு கூட நம்ம ஃபர்தராக பிளான் பண்ணிக்கலாம். அடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கோ யாருக்காவது இடம் வீடு வாங்கணுன்னா கூட என்னோடய நம்பரை ஷேர் பண்ணுங்கள். ஸோ நேரடியாக நம்ம வந்து பேசிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் ஃபர்தராக உங்களுக்கு பிடிச்சமான ப்ராப்பர்ட்டி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஸோ ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ ஏன்னா என்னோடய லைஃப்பில் இது ஒரு பெரிய நெக்ஸ்ட் ஸ்டெப்பு அடுத்து. ஸோ நீங்கள் எனக்காக இவ்வளோ பேர் எனக்கு இந்த ஆக்சுவலி நம்ம ஸ்டேட்டஸில் போட்டிருந்தோம், ரொம்ப பேர் எனக்கு கொஞ்சம் விஷ் பண்ணியிருந்தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாமே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ஸோ ஏன்னா வந்து நான் லாஸ்ட் டைம் நான் வந்து கோடம்பாக்கத்தில் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணும்போது எனக்கு அந்தளவு விஷ் பண்ணல யாருமே. ஸோ இந்த டைமில் ரொம்ப பேர் விஷ் பண்ணாங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப பேர் ப்ரேயர் பண்ணிக்கிறேன்னாங்க, ரொம்ப சப்போர்ட் பண்ணுறேன்னாங்க. ஸோ உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. உங்களுக்கு என் மூலமாக ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியை எனக்கு கடவுள் வந்து எனக்கு கொஞ்சம் இது பண்ணுவாருன்ட்டு நினைக்கிறேன். நானும் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி நான் உங்களுக்கு என்னை தேடி வரவங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி எடுத்து கொடுக்கணும்னு நானும் விருப்பப்படுறேன். ஸோ இது ஒரு சின்ன ஒரு ஆஃபீஸ் தான், ஒரு 10க்கு 10. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ ஒரு ஆஃபீஸ், நமக்குன்னு ஒரு ஆஃபீஸ் போட்டிருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ இதில் என்னென்ன பண்ணுறோம், லோன் பண்ணுறோம், மார்டேஜ் லோன் என்னென்ன பண்ணுறோம், ஹவுசிங் லோன் சம்மந்தமாக எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்டோம். நம்ம ஏன்னா வந்து ஒரு 7-8 பேங்க்லேருந்து டைஅப் பண்ணி வச்சுருக்குறோம். ஸோ ஹவுசிங் லோன் யாருக்கெல்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக வந்து லோன் வந்து நம்ம எடுத்து கொடுக்கலாம். அடுத்து வந்து நம்ம பிடிச்ச கடவுள் ஏசப்பா ஃபோட்டோ வச்சுருக்கோம். அடுத்து வந்து வசனமும் எனக்கு பிடிச்ச ஒரு வசனம். ஸோ 2 வசனம் வச்சுட்டு வச்சுருந்தோம். ஸோ எனக்கு பிடிச்சமானது. ஸோ ஒரு மோட்டிவேஷன் மாதிரி. ஸோ அந்த ஒரு மெசேஜ் வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இந்த அட்ரஸ் வந்து எங்கன்னா திருமுல்லைவாயிலில் செந்தில் நகர்னு சொல்லுவாங்க. ரயில்வே ஸ்டேஷன் அம்பத்தூர்லேருந்து வரீங்கன்னா அம்பத்தூருக்கு அடுத்த ஸ்டேஷன் திருமுல்லைவாயில் வரும். திருமுல்லைவாயில் ஸ்டேஷனில் ரைட்டில் இறங்கி உள்ளே வரணும். ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் நடந்து வந்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 5 மினிட்ஸ்லேருந்து ஒரு 10 மினிட்ஸில் பொறுமையாக நடந்து வந்தால் வந்துடலாம். அகைன் இன்கேஸ் நீங்கள் வேறு ஏதாவது டீட்டெயில் வேணால் கூட எனக்கு கால் பண்ணுங்கள். நம்ம ஆஃபீஸுக்கு வந்துட்டு கூட நம்ம வர்றதுக்கு என்ன லொக்கேஷன் எல்லாமே கொடுக்குறேன். லொக்கேஷன் பின்னு வேணால் கூட நான் லொக்கேஷன் பின்னு வந்து நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுவேன். வேறு இந்த டீட்டெயில் உங்களுக்கு எனக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நான் அடுத்த லெவலுக்கு நான் போகணும். அதுக்கு நீங்கள் உங்களோட சப்போர்ட் ப்ளஸ் உங்களோட ப்ரேயர்ஸ் எல்லாமே தேவைப்படும். ஸோ அதனால் உங்களோட ப்ரேயர்ஸில் வந்து என்னோடதையும் கொஞ்சம் வைக்கணுங்கிறது நான் வந்து கேட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் லெவலில் நான் போகணுன்னு நான் ஆசைப்பட்றேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் நல்லா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கிறேன். ஸோ உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவைப்படும். உங்கள் யாரெல்லாம் இடமோ வீடோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ ரிலேட்டிவோ சொந்தக்காரங்க யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோடய நம்பரை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச 100% பெஸ்ட்டான ஒரு ப்ராப்பர்ட்டி நான் எடுத்து கொடுக்க முயற்சி பண்ணுறேன். ஸோ என்னை இந்த ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப பேர் சப்போர்ட் பண்ணாங்க. அதில் இன்க்ளூடிங் வந்து மெயின் பர்சன்ஸ் வந்து ஒரு வீராபுரத்தில் இருக்காங்க பில்டர் கண்ணன் சார், அவருக்கு ரொம்ப thank you சொல்கிறேன். எல்லாத்துக்கும் thank you, thanks a lot, thank you Jesus.